ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் எக்ஸாமுக்கு சரியாக இரண்டரை மாதங்கள் தான் இருக்குது. ஸோ இப்போ நான் ஆயக்குடி மரத்தடி மையத்தோடைய முக்கியமான சில நோட்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கும் முக்கியமான சில குறிப்புகளை ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ. டைம் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள், இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. பாவலர் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைமாணிக்கம். தென்னன் என்னும் சொல்லின் பொருள் பாண்டிய மன்னர்களை குறிக்கும். நாடும் மொழியும் நமதிரு கண்கள்னு பாடியவர் யாருன்னா மகாகவி பாரதியார் தான். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் தமிழ் திரு ஈரா இளங்குமரனார். இந்த கொஸ்டின் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் தமிழ் திரு ஈரா இளங்குமரனார். அதே போல் ஊர்கள் தோறும் தமிழ் பட்டிமன்றம் அமைத்து தமிழ் வளர்த்தவர் யாருனாலும் ஈரா இளங்குமரனார் தான். கூலம் என்பதன் பொருள் தானியம். கூலக்கடைனா தானியக்கடை. உலகத்திலேயே மொழிக்காக நடத்தப்பட்ட மாநாடு, முதல் மாநாடு எங்கே நடத்தினாங்கன்னா மலேசியாவில் தான் நடத்தப்பட்டது. மொழிக்காக நடத்தின மாநாடு. முதன் முதலில் உருவாக்கப்பட்ட தமிழ் கணினியோட பெயர் திருவள்ளுவர். தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு, அதாவது அந்த முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. குறிஞ்சி மலர் எனும் நூலின் ஆசிரியர் நா பார்த்த சாரதி. ஷார்ட்கட்டு, குறிஞ்சி மலர் பூத்ததை நான் பார்த்தேன் சாரதி அப்படின்னு சொல்லலாம். நான் பார்த்தேன் அப்படிங்கிறது மாதிரியே நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சி மலர் பூத்ததை நான் பார்த்தேன் சாரதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அது எதுன்னு தெரியும். உயிர் உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஔகார குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம், ஐகார குறுக்கம். இது பத்துமே சார்பெழுத்துக்களில் தான் வரும். அளபடை இரண்டு வகைப்படும். எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்சது தான். உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடையை இசை நிறை அளபடை எனவும் அழைக்கப்படுபவர். பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து. அது எதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆண் பால், பெண் பால், பலார்பால், பலவின் பால், ஒன்றன் பால். மொழி மூன்று வகைப்படும். முதல், இடை, கடைன்னு மூணு வகைப்படும். திருமூலர் எழுதிய நூல் திருமந்திரம். உலக காற்றாலையில் மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம்னா ஐந்தாவது இடத்துல. உலக காற்றாலையில், அதாவது உலக அளவில் ஐந்தாவது இடத்துலையும் இந்திய அளவில் முதலிடத்துலையும் நம்முடைய தமிழகம் விளங்குகிறது காற்றாலை உற்பத்தியில். மறந்துடாதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக அளவில் காற்றாலை உற்பத்தியில் இந்தியா ஐந்தாவது இடத்துலையும் இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில் தமிழகம் முதலிடத்திலையும் இருக்கிறது. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலான்னு போ போற்றப்படுபவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டிலிருந்து செயலுக்கு வந்துச்சுன்னா ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து தொடங்கி இருக்கிறது. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். பாரத ஸ்டேட் வங்கியில் பயன்படுத்தப்படும் வாடிக்கையாளர் சேவை மென்பொருளின் பெயர் என்ன அப்படின்னா இலா, எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட், இலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.
எக்ஸாமில் கேட்க வாய்ப்புகள் அதிகம். வலு எத்தனை வகைப்படும்னா வலு ஏழு வகைப்படும், வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகைப்படும். சமூக பண்பாட்டு தளத்தின் கருத்து கருவூலமாக விளங்குவது எதுனா நிகழ்கலை. சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பிரித்து பார்க்க இயலாத கூறுகளாக திகழ்பவை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் நிகழ்கலைகள். பன்னெடுங்காலமாய் மக்களால் விரும்பப்படும் மரபார்ந்த கலைகளில் ஒன்று கரகாட்டம். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும்.